Kathir, இங்க மாத்திரை வச்சிருந்த பாத்தியா?
உங்களுக்கும் தலைவலியா?
தலைவலியா?
இல்லை, மாத்திரை தேடினீங்களே, அது தலைவலிக்கு போடவான்னு கேட்குறேன்.
அது தலைவலி மாத்திரை இல்லடா, சுகர் மாத்திரை.
மாத்திரையை மாற்றி கொடுத்துட்டமே.
என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு ஒண்ணுமே இல்லையா?
என்னடி புதுசா கேக்குறவ? உன்கிட்ட சொல்றதுக்கு என்னடி இருக்கு?
இந்த புடவை நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
புதுசு jeeva.
ஓ,
இந்தா அம்புராமா.
சரியா போச்சு.
வெளியே சரவணா, இவரா பஸ் ஸ்டாண்ட் ஹோட்டலுக்கு அரிசி போட போனியா?
ம் அண்ணே. ஆமாண்ணே.
ஏண்டா அவங்க என்ன கேட்டாங்க, நீ என்ன சொல்லிட்டு வந்தவன்?
அரிசியான்னு கேட்டாங்க, ஆமான்னு தானே சொன்னேன்.
ஓ, அப்படித்தான் சொன்னியா நீ? ஏண்டா அரிசி கொண்டுக்கு வர்றதுக்கு இம்பிட்டு நேரமானு கேட்டிருக்காங்க, அதுக்கு ஏடா சொல்லிட்டு வந்த நீ? சைக்கிளில் தான் வர முடியும், ரெக்கையை கட்டி பார்த்து வர முடியுமான்னு கேட்டிருக்க. திமிரில் உனக்கு.
அது
அவனுக்கு வாய் நீளம்னு சொன்னேன், யார் கேக்கா? இப்ப என்ன பேச்சு பேசாம பாத்தியா?
ஏண்டா இங்கேருந்து நேரத்திலான அரிசி தூக்கி கிளம்புன, அங்கே கொண்டு போய் ஏன்டா லேட்டாக கொடுத்த? லேட்டாக கொண்டு போய் அரிசியை கொடுத்ததும் பத்தலன்ட்டு எதுக்கு ஆட இப்படி பேசிட்டு வந்த?
அண்ணா என்னை மன்னிச்சிருங்கண்ணே, தெரியாம பேசிட்டேண்ணே. வேலையை விட்டு மட்டும் அனுப்பிச்சிடாதீங்கண்ணே.
ஏலே அப்படியே நடிக்காதடா.
ஏ jeeva, இவன் பெருவிலே பெரிய நடிகன் பாத்துக்கோ. வீட்டுல என்ன பேச்சு பேசான்னு தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
ஏண்டா jeeva, என்னடா Kathir காற்றுல படம் வரைஞ்சி உக்காந்துருக்கியா?
ஏலே என்னடா பண்றவன்?
ஒன்றும் இல்லைண்ணே.
அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, இதுக்கப்புறம் பண்ண மாட்டேண்ணே.
இல்லை, இனிமேல் ஒழுக்குமாறு, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏன்டா டேய்?
அண்ணே
என்னடா
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? jeeva, ஏடா ஆச்சு உனக்கு?
அண்ணா இவன் அப்ப இருந்தே ஆள் ஒரு தினுசா தானே இருக்கான்.
டே Kathir, என்னன்னு சொல்கிற?
இல்லைண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
சந்தேகமா? என்ன சந்தேகம்?
இப்போது காய்ச்சல் இல்லாமல் காய்ச்சல் மாத்திரை சாப்பிட்டா ஏதாவது ஆகுமாண்ணே?
ஏலே, உனக்கு காய்ச்சல் வந்தாலே நீ மாத்திரை சாப்பிட மாட்ட, அப்புறம் காய்ச்சல் வராமல் ஏன் மாத்திரை போட்டவன்?
இல்லைண்ணே, நான் போடலை.
ஏலே, அப்படியே இல்லாமல் மாத்திரை போட்டாலும் என்ன ஆயிர போகுது? ஒன்றும் ஆகாதுடா.
அண்ணே நீ சொல்லுண்ணே, ஏதாவது ஆகும்?
எதுக்குன்னு சொல்றா?
ஓ, நான் சொன்னாதான் நீ சொல்லுவியா? ரொம்ப பண்ணாதண்ணே.
காய்ச்ச மாத்திரைக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா.
அப்படியா?
ஆவான்னு எவன் சொன்னான்?
அப்ப ஆகுமா?
ஏய், இப்படிதான் ஒரு நாள் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு மூக்கு முட்டை சாப்பிட்டு தெரியாம வயித்தளிச்ச மாத்திரை சாப்பிட்டேன். அது புடுங்கிச்சு பாரு மேலையும் கீழையும். உன் சத்தியமா 3 நாளா செத்து தாண்டா பொழைச்சேன். நீ என்ன நினைச்சாலும் சரி, ஒரு வாரம் கழிச்சு தாண்டா நின்னுது.
<laughs>
அப்போ ஒரு பிரச்சனை இல்லாமல் அந்த மாத்திரையை சாப்பிடக்கூடாது அதானே?
பிரச்சனை இல்லைன்னா அதை ஏன்டா சாப்பிடணும்?
இல்லை, இப்போ மாமா மாதிரி தெரியாமல் சாப்பிட்டா அதை தான் கேட்குறேன் நான்.
ஏய், காய்ச்சல் இல்லாம காய்ச்ச மாத்திரை சாப்பிட்டா காய்ச்சல் வரத்தான் செய்யும். அதே மாதிரி தலைவலி இல்லாம தலைவலி மாத்திரை சாப்பிட்டா தலைவலி வரத்தான் செய்யும்.
அப்போ சுகர் இல்லாமல் சுகர் மாத்திரை சாப்பிட்டா சுகர் வந்துருமா?
ஆமா வரும்ல.
ஐயோ, நிஜமாவா மாமா?
ஆமா வருங்க.
அது எப்படி மாமா வரும்?
இப்போ வராதா? ஏதா ஒன்றை சொல்லுங்க.
இல்லை, சுகர்லாம் வராதுடா. ஆனா சுகர் இல்லாம சுகர் மாத்திரை சாப்பிட்டோன்னு வையேன், வேற ஏதாவது பிரச்சனை வரலாம்.
வேற என்னென்ன வரும்?
அண்ணே, வாந்தி மயக்கம் இந்த மாதிரி வேற ஏதாவது வரும்ண்ணே. சில நேரத்துல பெரிய பிரச்சனை கூட வரும்ண்ணே. இல்லைண்ணே?
என்ன சொல்றான்?
ஏலே, என்னடா நீங்க உப்பு இல்லாத பேச்சை பேசிக்கிட்டு இந்த மாத்திரை சாப்பிட்டு இது வருமா, அந்த மாத்திரை சாப்பிட்டு அது வருமானு கேட்டுக்கிட்டு 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சை பேசிக்கிட்டு போங்கடா, போய் வேலையை பாருங்கடா.
அந்த ஸ்டாக் என்னன்னு பாருடா.
சரி தாத்தா.
நாம பாட்டுக்கு தப்பாக கொடுத்துட்டோம்.
டே jeeva, இங்கே வா.
ஆ.
ஏ சரவணா, ஏ இதை கொண்டு கொடுத்துட்டாடா.
தாத்தா.
இந்த கணக்கு என்ன ஆகுதுன்னு பாருடா கொஞ்சம்.
சரி தாத்தா.
டேய் சரவணா, மரியாதை பேசி சரக்கை கொடுத்துட்டு வரணும். உன் இஷ்டத்துக்கு ஏதாவது பேசிட்டு இருந்தால் பிச்சு புடியும் பார்த்துக்க.
ம் சரிண்ணே.
டேய் இரு.
பில்லை பார்த்ததுன்னு சொல்ல வாடா.
அண்ணே, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
டேய், நீ எங்கடா போகிற? அதான் சரவணன் போறியால, நீ இரு.
இல்லைண்ணே, நானே போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் வெயில் அடிக்கடா, நீ போனா கருத்து போவ.
எங்களுக்கு மட்டும் என்ன மழையா பெய்யுது?
இனி புதுசா கருத்து என்ன இருக்கு? கருவாப்பேல. ஏன் Kathir ஐ பாத்தியா எப்படி தளதளன்னு இருக்கான் பாத்தியாடா?
அண்ணே நானே கொடுத்துட்டு வந்துடுறேன். இவன் போனால் தேவையில்லாமல் ஏதாவது பேசுவான்.
டேய், காலகாலத்தில் கொடுத்துட்டு வர பாரு, அடிக்கிற வெயிலுக்கு அலைஞ்சு எதுவும் ஆயிராம.
ம் சரிண்ணே.
இல்லை Kathir இரு, நானும் வரேன்.
நீ எங்கடா போறவன்?
இல்லைண்ணே தலை கொஞ்சம் வலிக்குது, போய் டீயை குடிச்சிட்டு வரேன்.
அடிக்கிற வெயிலில் எவனாவது டீ குடிப்பானாடா? எள்ளு குடி, இல்லாட்டி மோரை குடி. அதை விட்டு விட்டு டீ குடிக்கணுன்றவன்
அண்ணே இப்போ என்ன எதுக்கு நிற்க சொன்னேன்? டீ சாப்பிடவா?
ஆ
அண்ணன்கிட்ட சொன்னால் டீயோ இல்லை மோரோ ஆர்டர் பண்ண போகுது. அண்ணே நம்ம கணேசன் கடைக்கு ஃபோன் பண்ணி அண்ணனுக்கு டீயோ இல்லை மோரோ ஸ்ட்ராங்காக உடனே ஆர்டர் பண்ணி வர வைங்க. மற்றபடி அண்ணனை வெயிலில் அலைய விடாதீங்க, கருத்துரும். வரட்டா?
பாருடா. டேய், அந்த நோட்டை எடுத்துக்குறா.
அண்ணே இவன் ஏதோ சரியில்லைண்ணே, பேச்சே ஒரு மார்க்கமாக தானே இருக்கு.
டேய், அவன் ஏதோ உன் மேலே இருக்க அக்கறையில் சொல்லிட்டு போகிறேன், அதெல்லாம் சரியாக தான்டா இருக்கியான். சும்மாரா நீ. சரிடா, கொஞ்ச நேரம் பொறு, நான் ஃபோன் பண்ணி மோர் கொண்டு வர சொல்கிறேன். ஹலோ.
Hello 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 hello.
டேய் கத்தாதடா, நான் தான்.
தெரியுதுண்ணே, ஃபோன் பண்ண முத இங்கே பேசுனே.
வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஏண்ணே நீ எப்பண்ணே துபாய்க்கு போன?
டேய்
காலையில் இங்கேருந்து கிளம்பிட்டு ஏதோ வெளிநாட்டில் இருக்க மாதிரி ஃபோன் பண்ணிலாம் நல்லா விசாரிக்கிற.
கேள்வி கேட்டால் பதிலை மட்டும் சொல்லு.
அதிக பிரசங்கி.
அண்ணே திட்டாதனே, எதுக்கு இப்போ ஃபோன் பண்ண முத அதை சொல்லு.
இப்போ உடம்புல ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த பிரச்சனைக்கு மாத்திரை சாப்பிட்டா என்னடா ஆகும்?
அண்ணே புரியலண்ணே.
டேய்
நான்
வெயிட் வெயிட், பிரச்சனையே இல்லாம அதுக்கான மாத்திரையை சாப்பிட்டா என்ன ஆகும்னு கேட்குற அதானே?
ம்
உயிர் போயிரும்ண்ணே.
டேய்
என் ஃப்ரெண்டோட அப்பாக்கு ஹார்ட் அட்டாக்கே வரல, ஆனா அவரு ஹார்ட் அட்டாக்கான மாத்திரையை சாப்பிட்டாரு. அதனால நிஜமாவே அட்டாக் வந்து செத்தே போயிட்டாருண்ணே.
என்னடா சிரிச்சுக்கிட்டே சொல்கிற?
அண்ணே ஆமாண்ணே. ஆமா, நீ ஏன் கேட்குற இத?
இப்போ நம்ம வீட்டில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே?
அதான்டா வாந்தி மயக்கம்.
அப்படி ஏதாவது?
இது வரைக்கும் எனக்கு அப்படி எதுவும் இல்லை.
உன்னை யாரா கேட்டா?
இல்லை இல்லை, வேற யாருக்காவது?
தனா அண்ணியும் அம்மா யாரும் வாந்தி எடுத்து மயக்கம் போட்ட மாதிரி எனக்கு எதுவும் தெரியலையே.
சரிடா, வேற யாருக்காவது?
வேற யார் நம்ம வீட்டில் இருக்கா? ஓ, அண்ணியா?
ம்,
மீனா அண்ணியா?
அவங்கள ஏன்டா நான் கேட்குறேன்?
ஏன முல்லை அண்ணிட்ட பேசணும், போனை கொடுனா கொடுக்க போறேன். இதுக்கே எவ்வளோ பில்டப் பண்ற நீயே? அண்ணிட்ட கொடுக்கவா?
இல்லை இல்லை வேணாம்.
Wait wait.
டேய் டேய் டேய்.
அண்ணி,
என்ன கண்ணா?
உங்களுக்கு தான் போனு.
யாருடா?
ஆ, ஜனாதிபதி. பேசுங்க நீ வந்து
வரேன். யாருன்னு கேக்குறேன்ல.
பேசுங்க, தெரியும். அட பேசுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ. ஏய், யாருடா பேசவே மாட்டேங்கிறாங்க?
எல்லாம் உங்க ஆளுதான்.
யாரு?
உங்க ஆளுன்னு சொல்றேன், யாருன்னு கேட்குறிய? பேசுங்க அண்ணி.
ஹலோ,
ஹலோ, நான் தான்.
நான் தானா? யாரு?
நான் தான்.
அண்ணி, Kathir அண்ணன் தான் பேசுது.
ம்,
யாருன்னு கேட்குறிய? குரல் கூட தெரியலையா உங்களுக்கு?
முதல் தடவையா உங்க குரலை ஃபோன்ல கேக்குறேன்னா அதான் கண்டுபிடிக்க முடியல.
ஓ,
சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
இல்லை, அப்படி இல்லை. உன் உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இல்லைங்க. ஏன் கேக்குறிய?
வாந்தி, மயக்கம், படபடப்பு அப்படி ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் இல்லைங்களே. ஏன் கேக்குறிய?
இல்லை, உனக்கு தலைவலின்னு சொன்னியே, அதான் சரியாயிடுச்சான்னு பார்த்தேன்.
அதான் எனக்கு மாத்திரை கொடுத்தியல்ல, சரியா போச்சு.
ஓ, எதுனா எனக்கு ஃபோன் பண்ணு சரியா?
ம்.
ம்.
ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு வந்தாச்சா? Good good.
ஏண்டா ஃபோன் பண்ணி என்னென்னவோ கேக்குறா, ஒன்னும் புரியலடா.
அண்ணனுக்கு உங்க கூட ஃபோனில் பேசணும்னு ஆசை, ஆனால் என்ன பேசுறதுன்னு தெரியல. அதான் ஏதேதோ சொல்லுது. என்கிட்ட உங்ககிட்ட குடுன்னு சொல்லாம எப்படியெல்லாம் பேசிச்சு தெரியுமா?
அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சண்ணே, அதான் ஃபோன் பண்ணி உளருது.
போடா, சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு
அட வெக்கத்தை பாரு அண்ணே.
போடா.
மணி 12 ஆச்சு jeeva.
12 மணிக்கு எந்திரிச்சு நான் எங்க போக போறேன்? சுடுகாட்டுக்கா? படு தூங்குடி, சும்மா பேய் மாதிரி ஒலாத்திக்கிட்டு.
எனக்கு யார் பிறந்த நாளும் ஞாபகம் இல்ல. எங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போனவ பிறந்த நாள நான் எதுக்குடி ஞாபகம் வச்சுக்கணும்? எவன் வேணும்னு போனியோ அங்கேயே கேளு. பொண்ணே இல்லைங்கிற பிறந்த நாளாம் பிறந்த நாள்.
மீனா, உங்க துணியெல்லாம் காஞ்சிருச்சு. இன்னும் வெயில இருந்தா ஃபேட் ஆயிடும், அதான் எடுத்துட்டு வந்துட்டேன். உள்ள வேலை இருக்கு, வரேன். என்ன மீனா, துணியெல்லாம் அப்படியே இருக்கு? என்னங்க அழறீங்களா?
ஆமாங்க, என்ன நினைச்சு அழுவுற, என் நிலைமையை நினைச்சு அழுவுற.
என்னங்க இப்படிலாம் பேசுறிய? என்னாச்சுங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
நான் கட்டியிருக்கிறது புது புடவை, இதுக்கு முன்னால கட்டினதே இல்ல. நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்குங்க. நானே உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ரொம்ப நல்லா இருக்கு.
இது புது புடவைன்னு jeeva க்கு தெரியாது. இது நல்லா இருக்குன்னு கூட அவன் சொல்லல.
இதுக்கா அழறிய?
எனக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே கூட சொல்லவே இல்லை.
உங்களுக்கு பிறந்த நாளா இன்னைக்கு? ம்,
நேத்து நைட்டு என் தங்கச்சி விஷ் பண்ணான். அப்புறம் காலையில என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விஷ் பண்ணாங்க. ஆனா இந்த வீட்ல யாருமே என்ன விஷ் பண்ணவே இல்லை.
ஹாப்பி பர்த்டேங்க.
Thanks.
சாரிங்க, எனக்கு தெரியாது. இங்க யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். கோவிலுக்கு போனீங்களா?
எனக்காக எங்க அம்மா போயிருப்பாங்க. என் மேல எவ்வளவு கோவம் இருந்தாலும் அவங்க போவாங்க. மத்த எல்லாருக்கும் தான் என்னை பத்தின விஷயம் மறந்து போகுமே.
அவங்க உங்களுக்கு வாழ்த்து சொல்லலையா? மறந்துட்டாளா? ஓ
கல்யாணத்துக்கு முன்னாலெல்லாம் நைட்டு சரியா 12 மணிக்கு ஃபோன் பண்ணுவான். அவன்கிட்ட இருந்து தான் முதல் வாழ்த்து வரும். அப்புறம் கண்டிப்பா ஒரு சர்ப்ரைஸ் பொருளோட வந்து நிப்பான். அன்னைக்கு எங்க வீட்ல இருந்து கிளம்ப முடியாதுன்னு சொன்னாலும் என்னை பார்த்தே ஆகணும்னு ஒத்த கால்ல நிப்பா. இன்னைக்கு நான் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு வர முதல் பிறந்த நாள். ஆனா அவன் மறந்துட்டான்.
ஐயோ மீனா, மறந்திருக்க மாட்டாக. இன்னைக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுவாக பாருங்க.
இல்ல, அவனுக்கு ஞாபகமே இல்ல. நானே போய் புது புடவையை கட்டிக்கிட்டு இப்படி அப்படின்னு திரும்பி காட்டினாலும் அவனுக்கு ஞாபகமே வரல. அவன் மறந்துட்டான். நான் இங்க இருக்கிறதுனால ஒரு ஆளு இருக்கேன்னு தெரியுது, அவ்வளவுதான். ஒரு 2 நாள் இங்க இல்லாம இருந்தா அவன் என்னையே மறந்துடுவான்.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதே மீனா, யாராவது அப்படிலாம் செய்வாங்களா?
jeeva செய்வாங்க. உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது. அவன் முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப மாறிட்டான். அவனுக்கு இந்த குடும்பம் தான் எல்லாம். நான் இல்ல, நான் ஒரு ஆளே இல்ல. என் சம்பந்தமான எதுவுமே அவனுக்கு இப்ப ஞாபகம் இல்ல. நான் இங்க இருக்கிற எல்லார் மேலயும் அக்கறையா இருக்கணும், அன்பா இருக்கணும்னு எதிர்பார்ப்பான். ஆனா என் மேல அப்படி இருக்க மாட்டான். ஏன்டா இவளை கல்யாணம் பண்ணோன்னு கூட அவன் ஃபீல் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
அழாதே மீனா, நீங்க தேவையில்லாம நிறைய யோசிக்கிறீங்க. அவங்க மறந்திருக்க மாட்டாக, ஏதாவது பண்ணுவாக பாருங்க. எங்க வீட்ல எங்க யாருக்கும் தெரியாதுங்க, இல்லைன்னா நாங்க ஏதாவது செஞ்சிருப்போம்.
நான் உங்க யார்கிட்டயும் எதிர்பார்க்கலங்க. jeeva கிட்ட மட்டும்தான் எதிர்பார்த்தேன். அவனை வச்சுதான் நீங்கெல்லாம் எனக்கு. அவன் மட்டும்தான் இப்ப எனக்கு. ஆனா நான் உனக்கு ஒரு ஆளே இல்லைங்கிறப்போ
ஐயோ அழாதே மீனா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சாரிங்க, உங்ககிட்ட புலம்பிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். இப்ப என்ன ஒதுக்கிட்டான். முன்னாடிலாம் jeeva என்கிட்ட எவ்வளவு ரொமான்டிக்கா பேசுவான் தெரியுமா? இப்பெல்லாம் திட்டு மட்டும்தான் வாயை திறக்கிறான். அவன் மாறிட்டாங்க, அவன் மாறிட்டான். உங்ககிட்ட புலம்புனா நீங்க என்ன செய்வீங்க?
Jeeva, biscuit packet box எவ்வளவு?
அண்ணா அது அது ஒரு 12 பண்டில்ண்ணே.
ம்.
இதோ அந்த பிஸ்கட் பாக்கெட்டும் பாருங்க.
க்ரீம் பிஸ்கட்லாம் எவ்வளோடா போட்டிருக்காங்க?
அது ஒரு 6 பண்டில்ண்ணே.
டேய், அந்த ஃபோன் எடுத்து யாருன்னு கேளு.
ம். ஹலோ ஹலோ, யாருங்க?
நான் முல்லை பேசுறேங்க.
ஆ சொல்லுமுல்ல.
அது அது வந்து
Kathir பேசணுமா? Kathir இங்க இல்லையே.
இல்ல இல்ல.
அண்ணங்கிட்ட ஏதாவது பேசணுமா?
யாரா?
ஐயோ இல்ல இல்ல இல்ல, நான் உங்கள்கிட்ட தான் பேசணும்.
சொல்லு.
ஒண்ணுமில்ல, நான் ஏன் ஃபோன் பண்ணேனா, இங்க மீனா கொஞ்சம் வருத்தத்துல இருக்காக.
ஏன், என்னாச்சு?
இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள், நீங்க மறந்துட்டீங்களா?